திருச்சி மாவட்டம் எரக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் சங்கர் விவசாயியான இவர் துபாயில் வேலை பார்த்தார் தற்போது சொந்த ஊரில் விவசாயம் பார்த்து வருகிறார் தேங்காய் மாங்காய் மரவள்ளி பருத்தி வெங்காயம் உள்ளிட்டவற்றை பயிரிட்டுள்ளார் பிரதமர் மோடியின் விவசாய திட்டங்களால் சங்கர் பயனடைந்து வருகிறார் இதனால் அவர் மீது ஈடுபாடு கொண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தனது நிலத்தில் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் மோடிக்கு கோவில் கட்டினார் இது மோடிக்கு இந்தியாவில் எழுப்பப்பட்ட முதல் கோவில் என்று கூறப்படுகிறது சங்கர் மோடியின் சிலைக்கு தினமும் பூஜை செய்து வழிபடுகிறார் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டும் என பழனி முருகனை வேண்டிக் கொண்டுள்ளார் வேண்டுதல் நிறைவேறியதால் பழனி முருகன் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து நேர்த்தி கடன் செலுத்தியுள்ளார் மேலும் கிடா வெட்டி ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளதாகவும் சங்கர் கூறினார் வெளிநாட்டுல விவசாயிகள் இந்தியர்களை வந்து ரொம்ப கேவலமாக இந்துக்களுக்கு ஒரு மரியாதை இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்திய வெளிநாட்டிலலாம் அப்புறம் இங்கே வந்து பார்க்கும்போது நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்துக்களுக்கான ஒரு தலைவராகவும் இந்துக்களுக்காக ஒரு பிரதமராகவும் இருந்தார் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது இல்லாமல் அவருடைய திட்டங்களும் நல்ல மக்களுக்கு விவசாயிகளுக்கு எனக்கு ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட்டில் போட்டு விட்றாரு நேரடியாக யாருடைய தரகம் இல்லாமல் அதுக்கு பிறப்பாடு சொட்டு நீர் பாசனம் வறட்சி இப்போ சரியான வறட்சியாக இருந்தது அந்த வறட்சியிலலாம் நீர் பாசனம் போட்டு கொடுத்து எழுவத்தஞ்சி சதவீதம் மானியத்தில் கொடுத்தாங்க நல்லா விவசாயம் செஞ்சேன் நல்லா விளைஞ்சது பாத்ரூம் கட்டி கொடுத்தாங்க அவருடைய செலவுலேயே ஒரு திட்டம் போட்டு எல்லா விவசாயிகளுக்கும் பாத்ரூம் இல்லாதவங்களுக்கு கிராமங்களில் கட்டி கொடுத்தாங்க கேஸு சிலிண்ட்ரு எரிக்க வச்சு தான் எரிச்சிக்கிட்டு இருந்தோம் அவருடைய திட்டத்தில் தான் கேஸ் சிலிண்ட்ரு கொடுத்து இன்றைக்கி நாங்கள்லாம் கேஸ்லேயே எரிக்கிறோம் இப்படி பல திட்டங்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக நல்லா செஞ்சுருக்காரு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இப்படி ஒரு பிரதமர் இருக்காருன்னு அதனால் அவருக்கு ஒரு கோயில் கட்டணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை அதுவும் தமிழ் இந்தியாவிலேயே முதல் முதலாக பாரத பிரதமருக்கு கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டு எல்லாம் தேங்காய் மாங்காய் வயலில் வந்து நெல் கடலை வெங்காயம் மரவழி எல்லாமே நல்லா விளையுது நல்லா லாபமும் கிடைக்குது அதனால் ஒவ்வொரு வெள்ளாமை போட்டனாலும் அவர் கோயிலில் கொண்டு வந்து வச்சு படைச்சிட்டு தான் அதுக்கு பிறப்பாடு கொண்டு போய் நான் வியாபாரத்துக்கு போடுவேன் அப்படி செய்யும்போது ஒரு ஒவ்வொருத்தரையும் ஒரு பத்து பத்தாயிரம் ரூபா ஒவ்வொரு வெள்ளாமலையும் எடுத்து வச்சு ஒரு அமௌண்ட்டு சேர்த்து வச்சுருக்கேன் அவருக்கு பிரதமருக்காகவே கோயிலுக்காக அந்த கோயில் காசில் இப்போ தை மாதம் முடிஞ்சோன்னா இந்த வருஷம் அறுவடை முடிச்சுட்டு இப்போ அஞ்சு வருஷமாக சேர்த்து வச்சுருக்கேன் அதில் ஒரு பெரிய அளவில் அவர் மூணாவது தரம் பிரதமர் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டேன் பழனிமலை முருகனுக்கு வேண்டிக்கிட்டேன் அவருக்கு தங்கத்தேர் ஓட்டிடுறேன் இந்த தர ஜெயிச்சிட்டாருனா அப்படின்னு ஜெயிச்சிட்டாரு அதனால் பழனிமலை முருகனுக்கு தை மாதத்துக்கு மேலே போய் தங்கத்தேர் ஓட்ட போகிறேன் ஓட்டுறது இல்லாத ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் போடுறதுக்காக நெல் என் வயலில் விளைஞ்ச நெல்லை பூரா அரைச்சி ஒரு பக்கம் அடுக்கி வச்சுருக்கேன் பத்து மூட்டை அரிசி வச்சுருக்கேன் அந்த அரிசியை பூரா ஆக்கி வர எவ்வளோ மக்கள் வந்தாலும் சரி கெடா வெட்டி எல்லாத்துக்கும் சாப்பாடு போடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அந்த சேர்த்து வச்சுருக்கேன் காசுலேருந்து எனக்கு பிறப்பாடு இந்த கோயில் அழிஞ்சு விடக்கூடாதுன்னு இந்த கோயிலை ஒரு குறிப்பிட்ட நிலத்தையும் அதுக்குள்ளே தென்னை மரம் மாமரம் எல்லாம் சேர்த்து இந்த கோயிலுக்காக எழுதி ஒரு பத்திரம் போட்டு வச்சிருக்கேன் என் மகன்களை விற்கவோ வாங்கவோ ரைட்டு இல்லை எனக்கு பிறப்பாடு இந்த கோயிலை நீங்கள் பராமரிச்சுக்கலாம் இல்லை விளையிற எல்லாமே தான் எடுத்துக்கலாம்னு ஒரு நிலத்தை எழுதி வச்சுருக்கேன் இந்த கோயிலுக்காக இந்த கோயிலை கூடாது நூறு வருஷம் அவர் நூறு நூற்றி பத்து வருஷம் நல்லா வாழணும் பிறந்த நூறு கோடி வாழணும்